அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகர் பக்தர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தினத்தன்று கடைபிடிக்க வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை நாளே முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று சொந்த வீடு வேண்டும் அப்படி இருப்பவர்களாம் வழிபாடு செய்கின்ற ஒரு அற்புதமான நாள். ஏன்னா செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய் பகவான் கூறிய நாள். செவ்வாய் பகவான் வந்து பூமிக்காரகர். அதாவது பூமி சம்மந்தப்பட்டதற்காகலாம் நம்ம செவ்வாய்க்கிழமை தினத்தன்று முருகனை வழிபாடு செய்யும்போது அது சீக்கிரமாக நம்ம கைக்கு வந்து சேரும், நம்ம நினச்சது நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமை தினத்தன்று சொந்த வீடு, ஒரு இடம் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்கிறாங்க. ஏன்னா அது சீக்கிரம் வந்து அது அமையும் நமக்கு. அப்படிப்பட்ட நாள் தான் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம கடைபிடிக்க வேண்டியது செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு நம்ம எடுத்துக்கொள்ளும்போது நமக்கு நினைத்த காரியம் கைகூடும். கடன் பிரச்சனை இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யும்போது கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். கோர்ட்டில் கேஸ் இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, வழக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னா கூட முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது அந்த பிரச்சனை வந்து நம்ம சீக்கிரமாக மீண்டு வர முடியும். ஏன்னா நமக்கு வந்து கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை போயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப நாட்கள் இழுக்கும். அந்த பிரச்சனை வந்து மீண்டு வருவதற்காக செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமை தினத்தன்று முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளும்போது நமக்கு அந்த பிரச்சனை வந்து ஸ்மூத்தாக முடியும், சீக்கிரமாக நம்ம பக்க சாதகமாக முடியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் வந்து செவ்வாய்க்கிழமை தினத்தன்று முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளும்போது அவ்வளோ நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது. முருகர் பக்தர்கள் கட்டாயமாக செய்யக்கூடாது. ஏன்னா முருகனுக்கு உகந்த நாளே செவ்வாய்க்கிழமை தினம்தான். அந்த நாளன்று போயிட்டு நம்ம முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆகாது. அதனால் வந்து நம்ம செய்யக்கூடாது. முடி வெட்டுறதை வந்து நம்ம நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமை தினம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தினம், இப்படி தான் போயிட்டு நம்ம வந்து மோஸ்ட்லி முடி வெட்டுவது. அந்த மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, திங்கக்கிழமை இருக்குது, இது போன்ற நாட்களில் போயிட்டு நம்ம முடி வெட்டிக்கலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து லீவு நாளில் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து லீவு நாள் கூட வந்து ரொம்ப கடையில் கூட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி தினத்தன்று போய் வெட்டிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி வந்து அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. அடுத்து நகை வெட்டுவது. நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நகை வெட்டுறது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம வந்து வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வெட்டக்கூடாது. அதே வெட்டி வீட்டுக்குள்ளே வெட்டுவது அதை விட ரொம்ப மோசம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம மற்ற நாளில் நம்ம வெட்டிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சண்டே நமக்கு இருக்குது, அந்த நாளில் நகை வெட்டிக்கலாம். செவ்வாய்க்கிழமை நகமும் வெட்டக்கூடாது, முடியும் வெட்டக்கூடாது. அதே போல் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வீட்டில் வந்து சண்டை போடக்கூடாது. நீங்கள் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சண்டையாக தான் போய் முடியும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை இதே ஒரு பஞ்சாயத்தாக மாறிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று சண்டை போடுவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடணும். அப்படி அவாய்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலை அமையும். சண்டை போடக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது. அடுத்து மிக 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 முக்கியமானது என்ன அப்படின்னா யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது.
நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அது திரும்ப வருவது மிக மிக கடினம். இப்போ நம்ம யாருக்கு கடன் கொடுக்கலாம் அப்படின்னா, அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் வராட்டாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறவங்க கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுக்கலாம். ஏன்னா அந்த அமௌண்ட் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி நம்ம வந்து ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம். இல்லை நம்ம கொடுக்குறது வந்து யாருக்கோ கொடுக்க போகிறது கிடையாது, தெரிஞ்சவங்களோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ தான் யாருக்கோ கொடுக்க போகிறோம். சரி பரவாயில்லன்னு விட்டுருவோம். அது வந்து கொஞ்சம் அமௌண்ட்டுன்னா விட்டுருவோம். இதே இது லட்சக்கணக்காக கொடுத்துட்டு அது வரலை அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். மன உளைச்சல் அதிகமாக கொடுக்கும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று கடன் கொடுத்தீங்க அப்படின்னா. அதாவது யாருக்காவது கடன் கொடுத்தீங்க அப்படின்னா அதே போல் தான் கடன் வாங்கினாலும் பிரச்சனை தான். கடனும் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. இந்த நாள் எதற்காக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கடனை வந்து அடைப்பதற்காக பயன்படுத்தணும். அதாவது இப்போ நான் கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை நான் அடைக்கணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்தலாம். புதிதாக கடன் கொடுக்கக்கூடாது, புதிதாக கடன் வாங்கவும் கூடாது. இதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இப்போ கடன் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களால் அடைக்க முடியாது. அதே போல் கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு திரும்ப வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த நாளோட அமைப்பே அதுதான். அதனால் செவ்வாய்க்கிழமை பொதுவாக லம்பான அமௌண்ட்டு யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. மறுநாள் கொடுக்கலாம், இல்லை வியாழக்கிழமை கொடுக்கலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை கூட கொடுக்கலாம். நம்ம வெள்ளிக்கிழமையும் முடிந்த அளவுக்கு நிறைய பேருக்கு புதன்கிழமை கூட ராசி இருக்காது. அந்த புதன்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா கையிலிருந்து பணம் போச்சுன்னா அதுக்கடுத்து அவங்களுக்கு தங்காது. எல்லாமே உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நடக்கும் மாற்றங்களை நீங்கள் கவனித்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். இந்த கிழமையில நம்ம இது பண்ணணும், இந்த கிழமையில நம்ம இது செய்யணும் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும். ஸோ செவ்வாய்க்கிழமை பொதுவாக வந்து நம்ம நகை அடமானத்தெலாம் நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மதியம் 12:30லேருந்து ஒரு 1:30க்குள்ளே போயிட்டு நகைக்கான அமௌண்ட்டை கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக திருப்பிடுவீங்க. கடனை அடைப்பதற்கு உரிய தினம் செவ்வாய்க்கிழமை. கடன் வாங்குவதற்கோ அல்லது கடனாக புதுசாக கொடுப்பதற்கோ இது உகந்த தினம் கிடையாது செவ்வாய்க்கிழமை. அதனால் இனிமேல் வந்து அந்த தவறை செய்யாதீங்க. இது கட்டாயமாக செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றவங்கள பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் லைட்டு போட்ட பிறகு வந்து அனுப்பக்கூடாது சொல்லுவாங்க. அதாவது நம்ம சாயங்கால நேரத்தில் யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு இரவு நேரத்தில் அவங்கள வந்து அனுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அதாவது ரொம்ப அர்ஜென்ட்டாக போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா போய் தான் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கடவுளை வந்து வேண்டிட்டு விபூதி பூசிட்டு நம்ம போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது வந்து முடிந்த அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து முடியாத காரியம். எதுவுமே வந்து நம்ம வேணும்னு யாரும் வந்து ஊருக்கு போக மாட்டாங்க. ஏதோ அர்ஜென்ட் அப்படின்னா அந்த நாளன்று போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலை தான். முக்கியமாக நீங்கள் நான் சொன்ன முதல் நாள் இதை மட்டும் நீங்கள் கடைப்பிடித்தால் போதும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நம்ம கட்டாயமாக செய்ய வேண்டியது தானம் பண்ணுவது வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். தானம் பண்ணுவதனால நமக்கு இருக்கிற பாவங்கள் குறையும், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் குறையும், மனக்குழப்பங்கள் வந்து தீரும், நமக்கு நினச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். முருகனுக்கு வந்து எப்போதுமே நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது செவ்வரளி பூக்கள் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள், இன்னமும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும்.
சிவப்பு நிற ஆடைகள் பயன்படுத்துவது மிக சிறப்பான பலன் கொடுக்கும். அல்லது பச்சை நிறம் கூட பயன்படுத்தலாம். அடுத்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, செவ்வாய்தோறும் முருகன் கோவில் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப தூரம் இருக்கிற முருகன் கோவிலுக்கு நீங்கள் போகிறத விட உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் இருக்கார் இல்லையா, அவர் தான் உங்களுக்கான முருகன். அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கான முருகர். அவரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நம் வாழ்க்கை மென்மேலும் உயரும். நம்ம பக்கத்துலேயே முருகர் இருப்பார், ஆனால் நமக்கு அவருடைய அருமை தெரியாது. நம்ம எங்கெங்கேயோ சுற்றிட்டு வருவோம். ஆனால் நமக்கு இருக்கிற கோவில் நமக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் தான். அதுதான் நமக்கான தெய்வம். அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தெருவுக்கு கூட ஒரு தெய்வம் இருக்காங்க. அதாவது ஒரு 2-3 தெருவுக்கு ஒரு தெய்வம் அமைச்சு வச்சுருப்பாங்க. இப்போ டவுன் சைட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தெருவுக்கு கொஞ்சம் பெரிய தெருவு இருக்குன்னா அங்கே கட்டாயமாக ஒரு தெய்வம் இருப்பாங்க. முருகரோ அல்லது விநாயகரோ அல்லது அம்மனோ இருப்பாங்க. ஸோ அதுதான் நம்ம தெய்வம். எதற்காக அப்படின்னா அந்த தெருவை ஃபுல்லாக பாதுகாக்கிற செய்கிற வேலை வந்து அந்த தெய்வத்துக்கும் இருக்குது. அப்போ நமக்கான தெய்வம் யார் அப்படின்னா அந்த தெய்வம் தான். அது கருப்பையாவாக இருக்கலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அம்மனாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், துர்க்கையம்மனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம். நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே எந்த தெய்வம் நமக்காக இருக்கிறாங்களோ அதுதான் நமக்கான தெய்வம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எங்கெங்கேயோ போய்கிட்டு இருப்போம். நம்ம எங்கேயுமே போக தேவையில்ல. நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கோவிலுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையோ ஒரு வெள்ளிக்கிழமையோ போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும், பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற சுவாமி முருகன் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை வந்து சூப்பராக மாறும். முருகர் உங்கள் கூடயே இருந்து உங்களை வழி நடத்தி செல்வார். நம்ம வந்து ஆறுபடை முருகன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம போக வேண்டிய முக்கியமான கோவில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் கட்டாயமாக போவது ரொம்ப நல்லது. சுவாமி மலை போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அடுத்து திருச்செந்தூர். இந்த 3 ஆறுபடை வீட்டில் வந்து இந்த 3 படைக்கு நம்ம கட்டாயமாக போகணும். அடுத்து பழமுதிர்ச்சோலை, இதெல்லாம் நம்ம போவது ரொம்ப நல்லது. பழனி போகிறது ரொம்ப நல்லது. ஆனால் முக்கியமாக நம்ம திருப்பரங்குன்றம் போவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்து திருச்செந்தூரில் வந்து கடல் இருப்பதனால ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சுவாமி மலைக்கு போகிறது வந்து புண்ணியங்கள் கிடைக்கும், நமக்கு வந்து தடங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பான கோயில் வந்து இந்த கோயில் தான். நமக்கு திருப்பரங்குன்றமும் மற்றும் திருச்செந்தூரும் சுவாமி மலை ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அடுத்து நமக்கு சிறப்பு தான், பழனி சிறப்பு தான், திருத்தணியும் சிறப்பு தான், பழமுதிர்ச்சோலையும் சிறப்பு தான். ரொம்ப சிறப்புக்குரியது இந்த 3 அதிகமாக சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும் அப்படின்ட்டு. இந்த ஆறுபடை முருகனுக்கு நம்ம கட்டாயமாக நம்ம போயிட்டு வரணும். நமக்கு வருடத்தில் ஒரு முறை, ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. மற்றபடி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் நம்ம வந்து செவ்வாய்தோறும் போயிட்டு வரோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் 100% இருக்கும். முருகனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
செவ்வாய்க்கிழமை தினத்தன்று கட்டாயமாக முருகனை வழிபாடு செய்யும் பக்தர்கள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் கட்டாயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.